Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழகத்தில் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் டிடிவி தினகரனின் அமமுக கட்சியும் போட்டியிடுகிறது. இந்நிலையில் தேர்தலில் வெற்றி பெற பல்வேறு வியூகங்களை ஒவ்வொரு கட்சியினரும் வகுத்து வருகிறார்கள். TTV Dhinakaran இந்த தேர்தல் எப்படி இருக்கும், தங்கள் கட்சி எப்படி வெற்றி பெறும் என்பது குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியதாவது: திமுக கூட்டணி வெற்றிக்கான ரேஸில் இல்லை என்றும், இப்போது நான் சொன்னால் அதீத நம்பிக்கையில் பேசுகிறீர்கள் என்பீர்கள். ஆனால் உண்மையில் திமுக கூட்டணி ரேஸில் இல்லை. அவர்கள் தேர்தல் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் யார் பெறுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். ஆர்கே நகர் போலவே தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்று கூறினார். மேலும், நான் பர்சன்டேஜ் அடிப்படையில் தேர்தலை பார்ப்பதில்லை. நாங்கள் வெற்றி பெறாவிட்டால் திமுக வெல்லட்டும் என நினைப்பவன் கிடையாது. திமுகவும் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்கும் கட்சிதான். ஆர்கே நகர் தேர்தலில் அதிமுக இரண்டாக பிரிந்ததால் வெற்றி பெறலாம் என திமுகவினர் நினைத்தார்கள். ஆனால் டெபாசிட் கூட வாங்கவில்லை. எனவே இப்போதும் அப்படித்தான் இருக்கும். அமமுகவை பற்றி திமுகவினர் பேசாமல் இருப்பதற்கு ஆளும் கட்சியாக அதிமுக இருப்பதுதான் காரணம் என்று தெரிவித்தார். என்னையே அமமுகவின் அடையாளம் என்று கூறுகிறீர்கள். ஆனால் ஏற்கனவே ஜெயலலிதா என்ற ஒற்றை நபரைத்தான் அதிமுக செயல்பட்டது என்றும், அதேபோல் முதல் முதலாக அதிமுக திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட போது எம்ஜிஆர் என்ற ஒற்றை நபரை நம்பித்தான் அதிமுக களம் கண்டது என்றும் கூறினார். இது ஒரு பக்கம் இருக்க, திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டிலும் அவரது மகன் கதிர் ஆனந்தின் பள்ளி மற்றும் கல்லூரியிலும் கடந்த வாரம் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். அப்போது ரூபாய் பத்து லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இது குறித்து திமுக பொருளாளர் துரைமுருகன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம். எதிரும் புதிருமாக நிற்பவர்கள் கருத்து போர் புரிவதுண்டு. அதுதான் அரசியல். எதிர்த்து நிற்பவரை தனிப்பட்ட முறையில் பழிவாங்க நினைப்பதும் வீண் பழி சுமத்தி அவமானத்திற்கு உள்ளாக்க முயற்சிப்பதும் இன்றைய அரசியலில் ஆளும் கட்சி தரப்பில் மேலோங்கியுள்ளது என்று குற்றம் சாட்டினார். இதற்கு எடுத்துக்காட்டுதான் வேட்பாளர் கதிர் ஆனந்தின் வீடு, கல்லூரியை வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய செயல். இது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில அரசுகளின் நடவடிக்கைகள் எங்களை சுற்றி ஒரு கண்காணிப்பு வளையத்தையே உருவாக்கி எங்களை கண்காணித்து வருவதாகவும், இது மட்டும் அல்லாது மேலும் சில செயல்களில் மத்திய மாநில அரசுகள் ஈடுபட போவதாக கூறினார். எங்கள் வீடு, கல்லூரி சோதனைகளில் எதுவும் சட்டத்திற்கு புறம்பான பொருட்கள் எதுவும் கைப்பற்ற முடியவில்லை என்பதால் எங்களை எப்படியும் பழிவாங்கி தீர்வது என்ற முடிவோடு தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கு சொந்தமான இடங்களில் அவர்களாகவே ஏதாவது ஒரு பொருளை வைத்துவிட்டு இவர்கள் புதியதாக கண்டுபிடித்து விட்டதாக அவர்களை காட்டி எங்கள் மீது வீண் பழி சுமத்த ஒரு முயற்சி நடப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இத்தகைய போக்கு ஜனநாயகத்திற்கு புறம்பானது மட்டுமல்ல, கடந்து எடுத்த பாசிச முறையாகும் என துரைமுருகன் தனது அறிக்கையில் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரதமர் மோடி நேற்று மேற்கு வங்கத்தில் பிரச்சாரம் செய்தார். இந்த பிரச்சாரத்தில் அவர் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை கடுமையாக தாக்கி பேசினார். பாஜக சார்பாக மேற்கு வங்கத்தில் ஒரே வாரத்தில் நடக்கும் மூன்றாவது பெரிய பிரச்சார கூட்டமாகும் இது. பிரதமர் மோடியின் இந்நேற்றைய பிரச்சார கூட்டத்தில் பெரிய அளவில் கூட்டம் நிரம்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மோடி பேசிய போது, நீங்கள் மோடி மோடி என்று கத்துவதன் மூலம் இங்கு சிலரின் தூக்கம் கலைகிறது. யாரின் தூக்கம் தெரியுமா? ஸ்பீட் பிரேக்கர் மம்தாவின் தூக்கம்தான். தேர்தல் ஆணையம் நான்கு மேற்கு வங்க போலீஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்பர் செய்திருக்கிறது. அதனால் அவரின் தூக்கம் கலைந்துவிட்டது. மேற்கு வங்க மக்களை மம்தா பானர்ஜி ஏமாற்றிவிட்டார். அவர் தேசிய விரோதிகளை ஆதரிக்கிறார். தேசியத்துக்கு விரோதமான மக்களை அவர் வளர்க்கிறார். இதனால் மேற்கு வங்கத்தில் வளர்ச்சி மொத்தமாக குறைந்துவிட்டது, முன்னேற்றம் தடைப்பட்டு வருகிறது என்றும், மேற்கு வங்கத்தில் வேலைவாய்ப்பு மிக மோசமாகி உள்ளது. கம்யூனிஸ்ட் அரசும் திரிணாமுல் அரசும் இல்லாத ஒரு அரசை பாஜக இங்கு உருவாக்கும் என்று தெரிவித்தார். மேலும் நாடு முழுக்க விரைவில் போன் கால் இலவசமாக்கப்படும். அதேபோல் உலகிலேயே இந்தியாவில்தான் இணைய சேவை குறைவான விலையில் கிடைக்கும் நிலை உருவாகும் என்றும் கூறினார். மனித கடத்தலுக்கு எதிரான கடுமையான சட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். மேற்கு வங்கத்திற்கும் நாங்கள் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வருவோம் என்று மோடி தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, Thoothukudi தொகுதியில் திமுக சார்பில் Kanimozhi போட்டியிடுகிறார். இதற்காக Thoothukudi யின் பல பகுதிகளில் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார் Kanimozhi. அப்போது அங்குள்ள பெண்கள் ஆரத்தி எடுத்தும் சால்வை அணிவித்தும் Kanimozhi யை வரவேற்றனர். அப்போது பேசிய Kanimozhi, பாஜக தலைமையிலான மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்கள் ஏதேனும் தேவை என்று கேட்டால் அதை செய்ய மாட்டார்கள். ஆனால் எதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று நாம் சொல்கிறோமோ அதையெல்லாம் நம்மிடம் திணிக்கிறார்கள். நீட் தேர்வு, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஸ்டெர்லைட் தொழிற்சாலை போன்றவற்றை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து திணிப்பவர்கள்தான் மத்தியிலே ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள். என்ன கொடுமை செய்தாலும் எல்லாவற்றையும் தமிழர்கள் பொறுத்து கொண்டு இருப்பார்கள் என நினைப்பவர்கள்தான் பாஜகவினர். அதை மௌனமாக ஏற்றுக்கொண்டு தான் ஆட்சியில் இருந்தால் போதும் என நினைக்கும் கட்சி அதிமுக. தமிழர்களின் நலனுக்கு எதிராக செயல்படும் பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பும் தேர்தல் என்பதை நினைவில் வைத்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.